ஆளி விதையில் பார்த்தீங்கன்னா சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் என இரண்டு வகையான நார்ச்சத்துக்களுமே அடங்கியிருக்கு. இது வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்கும். ஸோ அடிக்கடி பசி ஏற்படுவது தடுக்கப்படும். மற்றும் இதில் இருக்கக்கூடிய லிக்னன்ஸ் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை கரைத்து வெளியேற்றவும் உதவி செய்யும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உடல் எடை வேகமாக குறைகிறதுக்கு மிகவும் உதவி செய்யக்கூடியது இந்த ஆளி விதை. இரண்டு, இதய அடைப்பு வராமல் தடுக்கும். ஆளி விதையில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீன்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் மிக அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. சொல்லப்போனால் மீனுக்கு சமமான சத்து இந்த ஆளி விதையில் உண்டு. ஒமேகா த்ரீ பார்த்தீங்கன்னா இருதயத்தில் அடைப்பை உண்டாக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும் மற்றும் இருதய சுவர்களையும் நன்கு வலுப்படுத்தக்கூடியது இந்த ஒமேகா த்ரீ. ஸோ இந்த ஒமேகா த்ரீ அதிக நிறைந்த இந்த ஆளி விதையை நம்ம தினசரி உணவுல எடுத்துகிட்டு வரும்போது இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமலும் நம்ம பாதுகாத்துக்க முடியும். மூன்று, செரிமானத்தை சீராக்கும். ஆளி விதையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்